அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கம்பு வச்சு ஒரு அடைரெசிபி பண்ணலாம். காலையில் டிஃபனுக்கு, இரவு டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கப்பு கம்பு மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு போட்டு சுடு தண்ணி போட்டு நல்லா கெட்டியாக கலந்து வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அதை அடையாக தட்டி எண்ணெய் ஊற்றி பொரிச்சிட வேண்டியது. இப்போ நேற்று விட்ட கதையை இப்போ நான் தொடர்ந்து சொல்லிடுறேன். இந்த ராஜகுமாரன் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு, நீ ராட்சசி வளர்க்குறாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா ராட்சசி தான் வளர்க்குறா, ரொம்ப நல்லா வளர்க்குறா, எங்கள் அம்மாவோட பாசமாக வளர்த்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. கொஞ்சம் விவரமாக சொல்லேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ இந்த பொண்ணு சொல்கிறேன், நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவ தான், இந்த ராட்சசி இந்த கிராமத்துக்குள்ளே புகுந்து எல்லாத்தையும் அடித்து போட்டு எங்கள் அம்மா அப்பாவையும் தின்னுட்டு நான் அழகாக இருக்கிறதுக்காக என்னையை தூக்கிட்டு வந்துட்டா, வந்து இந்த மாளிகையில் வச்சு காப்பாற்றிட்டுருக்கா, நல்லாவே வளர்த்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படியா, சரி, இப்போ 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 இல்லையே, அவள் எங்கே போயிட்டான்னு கேட்குறார். அவள் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவாள், வரும்போது எனக்கு பரிசு பொருள் கொண்டு வருவாள், எனக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னைய பார்த்துட்டு உடனே கிளம்பி போயிடுவாள், அவ்வளோதான், ரொம்ப நல்ல பாசமான ராட்சசி தான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவாள். நீ இதுக்கே பாசமான ராட்சசின்னு மயங்கி இங்கே இருந்துட்டீன்னா அப்புறம் வெளி உலகம்லாம் நீ எப்படி பார்ப்ப, ஏன் இந்த மாதிரி இருக்கிற, உனக்கு யாருமே பார்க்கணும் மனுஷாலோட பழகணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி ராஜகுமாரர் கேட்குறாரு. தோணுது, எனக்கு எந்த வழியும் தெரியாது, போக தெரியாது, வாழ தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இந்த மாதிரி இருந்துட்டு நான் எங்கே போவேன் எங்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறாள். சரி, நீ வந்து இந்த ராட்சசிக்கிட்டேருந்து தப்பிச்சுட்டு நம்ம உன்னை கூப்பிட்டு போயிடுறேன் வா அப்படின்னு சொல்லி ராஜகுமாரர் கேட்குறார். அது முடியவே முடியாது, நம்ம இந்த எல்லையை தாண்டறதுக்குள்ளே வந்து நம்ம பிடிச்சிருவா, கூட பாவம் உங்களையும் அவ அடித்து போட்டுருவா, அதனால் வேண்டாம், உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து, நீங்கள் வந்த வழியே போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறாள். அப்போது அந்த ராஜகுமாரன் இல்லை, நான் போக மாட்டேன், உன்னைய கூட்டிகிட்டு தான் போவேன். சரி, இப்போ அந்த ராட்சசி வந்து எங்கேயாவது அவள் உயிரை வச்சுருப்பா இல்லையா, அதை எங்கேன்னு சொல்லு, அவளை நம்ம அடித்து போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறாள். அவர் ஏற்கனவே நான் வரும் வழியில் நிறைய பேரை, நிறைய மிருகங்களை பார்த்தேன், அவங்க எல்லாருமே கந்தர்வர்களாம், அவங்க வந்து இவ சாபத்தினால அவங்க வந்து பாம்பாகவும் புலியாகவும் மாறி காட்டில் சுற்றிட்டு இருக்காங்க. அவள் செத்துட்டாள்னா அவங்க வந்து சாப விமோசனம் அடைஞ்சு அவங்க இருப்பிடத்துக்கு போயிடுவாங்க, ஒரு நல்ல காரியம் பண்ண மாதிரி இருக்கும், நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த ராஜகுமாரர் சொல்கிறார். அப்போது அந்த பொண்ணு சொல்கிறா, அவள் வந்து ஒரு இந்த ஊர் எல்லையை விட்டு தாண்டி ஒரு காட்டுக்குள்ளே போனால் இந்த காட்டில் ஏதோ ஒரு குகை இருக்குமா. அந்த குகைக்குள்ளே வந்து ஒரு கிளி கூண்டு இருக்குமா. அதுக்குள்ளே ஒரு கிளி இருக்குமா. அதில் தான் உயிர் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட ஒரு நாள் சொல்லியிருந்தா. அதனால் யாருமே வந்து அவங்க போக முடியாது அப்படின்னு கூட சொல்லியிருந்தா. அதனால் நீ பத்திரமா இரு, உன்னை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு எனக்கு சொல்லிட்டு போனான் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறான். சரி, அது எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த போகிறதுக்கு கிளம்பும்போது அந்த ராட்சசி வந்துடுறான். வந்தோடனே இவள் பயந்து போய், ஐயோ ராட்சசி வரா, நீ எங்கேயாவது ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் இங்கே எங்கே ஒளிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ அந்த சொல்கிறான், நான் வந்து அவகிட்டேருந்து சில கலையெல்லாம் கற்று வச்சுருக்கேன், நான் நினச்சபடி உருவத்தை மாற்றிடுவேன், உன்னை நான் பல்லியாக மாற்றிடுறேன், நீ எங்கேயாவது ஒளிஞ்சிரு, போனதுக்கப்புறம் வா, இல்லாட்டி உன்னை கொன்று போட்டுடுவா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவனை பல்லியாக மாற்றிடான். பல்லி வந்துட்டு எதுக்கே அந்த செவுத்துல ஒட்டிகிட்டே இருக்கிறாரு அந்த ராஜகுமாரன். அப்போ அந்த பிசாசி வருது, ராட்சசி வருது. ராட்சசி வந்து என்ன பண்ணுது, ஏதோ ஒரு நர வாசனை அடிக்குது, என்ன அதுன்னு சொல்லுது. நான் நர தானே, என் வாசம்தான் இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். இல்லையே இவ்வளோ நாள் இல்லையே, இன்றைக்கி தானே அடிக்குது அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீங்கள் அப்படியே கடந்து வரும்போது வந்திருக்கோம், இங்கே யாருமே கிடையாது, நீங்கள் அண்ணா பார்த்துக்கோங்கன்னு அவன் சொல்கிறான். அவள் அப்போ சுற்றி முற்றி பார்க்குறா, யாருமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு பயமாக இருக்குது, உன்னை யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. என்னை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, இங்கே யார் வராங்க, யார் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாம் ஆமாம், என்னை கொன்னாதான் உன்னை தூக்கிட்டு போக முடியும், அந்த மாதிரி தான் நான் என் உயிரை பாதுகாத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ராட்சசி சொல்கிறான். சொல்லிவிட்டு ஒரு பெரிய முத்து மாலையை, அழகான முத்து மாலையை அந்த பொண்ணுக்கு கொடுக்குறான். கொடுத்துட்டு, நீ பத்திரமா இரு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராட்சசி போயிடுறான். போயிட்ட உடனே இந்த ராஜகுமாரன் என்ன பண்ணுறான், நீயும் பத்திரமா இரு, நானும் போகிறேன், போயிட்டு எப்படியும் அந்த ராட்சசி உயிரை எடுத்துகிட்டு தான் வருவேன், கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன், நீ காத்து.